Praise the Lord. இந்த சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். அவருடைய கிருபைகள் நமக்கு புதியவைகளாக அதிகாலையில் கிடைக்கிறது. கர்த்தர் எவ்வளோ பெரியவராயிருந்தும் தாழ்மை உள்ளவர்களாகிய அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த அருமையான காலை நேரத்தில் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொண்டதான நல்ல வேத பகுதி நீதிமொழிகள் புத்தகம் 25வது அதிகாரம் 15வது வசனம். நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம், இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும். நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம். இந்த நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு பொறுமை மிக அவசியமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். நம்முடைய தேவன் நீடிய பொறுமை உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர். அவர் உன்னதமான தேவன். நமக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் தைரியத்தோட பொறுமையை கூட்டிக் கொள்ளுங்கள் என்று வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. தேவ சமூகத்தில் எந்த ஒரு காரியத்துக்கும் பொறுமையாக இருந்து கேட்டு கர்த்தருடைய வேலைக்காக காத்திருந்து அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய வேலை அல்ல, கர்த்தருடைய வேலைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற வேலை என்று. ஆண்டவருக்கு ஏற்ற வேலை என்று ஒரு வேலை இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அந்தந்த காலத்திலே அதனதின் காரியத்தை அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அதுவரையிலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் படிக்கிறோம், உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ரொம்ப பொறுமையாக போனால்தான் நம்முடைய ஆத்துமாவை கர்த்தருக்குள்ளாக காத்துக்கொள்ள முடியும். பொறுமை நமக்கு இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள முடியாது என்கிறதையும் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பொறுமையோடு இந்த உலகத்தில் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறதற்கு நாம் பழகி இருக்க வேண்டும், நாம் தெரிந்திருக்க வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 18வது அதிகாரத்தில் பொறுமையான ஒரு அனுபவத்தை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதை அவர் சொல்லும்போது சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுவதற்கான ஒரு உவமையை அங்கே சொல்லுகிறார். அதாவது ஒரு பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதி இருக்கிறான். அவன் மனுஷனை மதியாதவன், தேவனுக்கு பயப்படாதவன். அந்த பட்டணத்தில் ஒரு விதவையான ஸ்திரீயும் இருக்கிறாள். அவளுக்கு இந்த நியாயாதிபதியினிடத்திலிருந்து ஒரு காரியம் நடத்த வேண்டும். அதற்காக அவள் அவனிடத்தில் வந்து எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறாள்.
ஆனால் அவன் அதை பற்றி கேர் பண்ணதாக இல்லை. காரணம், அவன் தேவனுக்கு பயந்தவனும் அல்ல, அவன் மனுஷனை மதிக்கிறவனும் அல்ல. அப்படியானால் இந்த விதவை அவன் எப்படி மதிப்பான்? சிந்தித்து பாருங்கள். அப்போது இந்த விதவை என்ன செய்கிறாள்? எப்பொழுதும் அவனிடத்தில் போய் கேட்டுக்கொண்டே இருப்பாள். அந்த ரிக்வெஸ்ட் வைத்து கொண்டே இருப்பாள். ஒரு நாள் அவன் சொல்லுகிறான், இவள் என்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்கிறபடியினால் இவள் அடிக்கடி வந்து என்னை அலட்டாதபடிக்கு இவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று தனக்குள்ளே அவன் தீர்மானித்து கொண்டான் என்று பார்க்கிறோம். அதுபோல இயேசு சொல்லுகிறார், அநீதி உள்ள அந்த நியாயாதிபதி சொன்னதை சிந்தித்து பாருங்கள். அப்படியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று கேட்கிறார். கர்த்தருடைய வேலைக்காக காத்திருப்போம். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். தைரியமாக இருங்க, விசுவாசமாக இருங்க, கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபைகள் பெரியவைகள். நீர் ஒருவரே எங்களுக்கு நியாயாதிபதி. நீர் ஒருவரே எங்களுடைய நியாயத்தை விசாரிக்கிறவர். நீர்தான் எங்களுக்கு நியாயம் செய்கிற தேவன். உம்முடைய வேலைக்காக காத்திருக்கிறோம். இந்த அதிகாலை நேரத்திலும் கூட உம்முடைய பிள்ளைகளுடைய வாஞ்சைகளை அறிகிறவர். அவரவர் வாழ்க்கையிலே கர்த்தர் நியாயம் செய்து மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.